வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு, கொம்புச்சா டீயில கொஞ்சம் பாக்டீரியா பார்சல் டேஸ்ட் பண்ண ரெடியா? சென்னை மெரினா பீச்சில் இருக்கிற ப்ரூகோட் மெரினா கடையில் அண்ணா ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ஒரு கொம்புச்சான்னு ஆர்டர் சத்தம் கேட்க, அப்போது இது டீ கடை இல்லையான்னு நாம் குழப்பமாக ஓனரை பார்த்தோம். டீ தான் உடலுக்கு ஆரோக்கியமான கொம்புச்சா டீன்னு சிரிச்சாரு விக்னேஷ். அது என்ன டீ, அப்படி என்ன அதில் ஸ்பெஷல் விக்னேஷ் கிட்டேயே கேட்டோம். சீன பாரம்பரிய டீ கொம்புச்சா. கொம்புனா பாக்டீரியான்னு அர்த்தம். இதில் வயிற்றுக்கு நல்லது செய்யும் பாக்டீரியா மற்றும் ஈஸ்ட் கலக்கப்பட்டிருக்கு. ஆர்கானிக் ஆட்சிகள், அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், ஆன்டி ஆக்சிடுகள் எல்லாம் மருத்துவ குணங்கள் கொண்டவைன்னு சொன்ன விக்னேஷுக்கு ஒரு பிரேக் போட்டு, சரி இந்த ஐடியா எப்படி வந்துச்சு சொல்லுங்கன்னு கேட்டோம். 2023ஆம் வருஷம் ஒரு டீ ஸ்டால் போடலான்னு ஐடியா வந்தது. அதில் வித்தியாசமாக என்ன கொடுக்கலான்னு யோசிக்கிறப்போ தான் பல நாள்களையும் பிரபலமாக இருக்கிற கொம்புச்சா டீ மேலே கவனத்தை திருப்பினேன். 6 மாதம் அதோட மேக்கிங், மூலப்பொருள்கள், பிஸ்னஸ் எல்லாத்தையும் நல்லா ஸ்டடி பண்ணினேன். 2024 வருஷம் இந்த ஸ்டாலை ஆரம்பித்தேன். பாரம்பரிய உணவுப் பொருள்களுக்கு நம்ம மக்கள்கிட்ட எப்பவும் வரவேற்பு இருக்கும். ஆரம்பத்தில் டீயில் புளிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா கஸ்டமர்கள் சொன்னாங்க. அதை சரி பண்ணினோம். இப்போது லெமன், மின்ட், ஸ்ட்ராபெரி, லிச்சி, அன்னாசி உள்ளிட்ட ஃப்ளேவர்கள் கொடுக்கிறோம். அதுக்கு தகுந்தாப்புல வெளிர், அடர் பழுப்பு, பச்சை, மஞ்சள் உள்ளிட்ட நிறங்களில் இருக்கும். 40 ரூபாயில இருந்து கொம்புச்சா டீயை விற்கிறோம். சொன்னவர் இதோட பலன்களையும் விளக்கினார். குடல் ஆரோக்கியம், வளர்ச்சிதை மாற்றம், நோய் எதிர்ப்பு, ஹார்மோன் சமநிலைன்னு பல ஆரோக்கிய பலன்கள் இதில் இருக்குது. ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள்னு விக்னேஷ் சொல்லி முடித்ததும் நாம் லிச்சி ஃப்ளேவர் ஒரு கொம்புச்சா சொன்னோம். நன்றி.